Welcome back மக்களே. இப்போ நம்ம வந்துட்டு Puneலேருந்து bangalore போக போகிறோம். இவ்வளோ நாள் நம்ம pune எக்ஸ்ப்ளோர் பண்ண வீடியோஸ்லாம் வந்துட்டு ஒரு பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். எல்லாமே ஐ கார்டில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. காலையில் ஒரு பதினொன்னே ஹாலுக்குலாம் நமக்கு ட்ரெயின் இருக்குது. நம்ம அப்படியே Bangaloreக்கு போக ஆரம்பிக்கலாம். வாங்க போகலாம். இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து ப்ரோவுக்கு காமிச்சோமா, அவர் வந்துட்டு செம்ம ஹாப்பியாக இருக்கார். ஆனாலும் pune வந்து பயங்கர டிராஃபிக்குங்க, செம்ம டிராஃபிக்காக இருக்குது. மணி இப்போ பத்து இருபது ஆகுதுங்க. நமக்கு ட்ரெயின் வந்துட்டு பதினொன்று இருபதுக்கு தான். இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குது. மூணு கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளேயே அரை மணி நேரம் தாண்டிடும் போல இருக்குது. அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. நல்ல வேளை நம்ம நேரமே கிளம்பிட்டோம், அதனால் கரெக்டாக போயிடலாம். பதினொன்று இருபதுக்கு இங்கேருந்து கிளம்பி நாளைக்கு விடிய காலையில் ஒரு அஞ்சரை போலலாம் bangalore போய் சேர்ந்துரும். பயங்கர வைப் பண்ணிட்டு இருக்காரு.
कौन से पटरी नहीं है मालूम, ट्रेन के पटरी पे आके रुके सब लोग।
அந்த ரயில்வே கேட்டால தாங்க டிராஃபிக்கு, பயங்கர traffic. Okay bye bye bye. ஆ நை நை நை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஒன் ஆகுது. இந்த கதவு வேற. செவன் ஃபிஃப்டி ஒன் ஆகுது, கிட்டத்தட்ட எட்டு மணி ஆகுது. செம்ம தூக்கங்க, பயங்கர டயர்டாக இருந்துச்சா, பயங்கரமாக தூங்கிட்டேன்.
Following excellence is not a jungle, but a way of being. Be it the sky,
வந்தாச்சுங்க பெங்களூருக்கு. இங்கெல்லாம் வந்துட்டு மெட்ரோவில் நம்ம சென்னை மாதிரி கியூஆர் கோட்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு காயின் மாதிரி இருக்குது. வாங்க போய் போட்டு பார்க்கலாம். எங்க இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு கன்னடாவில் எழுதியிருக்கா. நம்ம வந்து அதை ஃபோட்டோ எடுத்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். நமக்கு இப்போது எங்கே போனோம்? இப்படி தாங்க பொழைக்க வேண்டியதாக இருக்குது இங்கெல்லாம். ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரியே இருக்குல்ல எப்போவுமே. இந்த கன்னடா லாங்குவேஜ் இதெல்லாம் பார்க்குறப்போ ஜிலேபியை வந்து பிச்சு பிச்சு போட்ட மாதிரியே இருக்கும். ஏங்க இதுக்கு பின்னாடியே இங்கிலீஷில் இருக்குங்க. இப்போ தான் வந்து பார்த்தேன், பார்த்தா தெரியுதுங்க. ம் நமக்கு வந்து இப்போது இதுக்கு போனோம், Kempegowda.
Train will arrive in Sandal Soap Factory and doors will open.
Metro travel complete பண்ணியாச்சுங்க. இன்னும் ஒரே ஒரு பஸ் ட்ராவல் மட்டும்தான் இருக்குது. அப்படியே வீட்டுக்கு போய் சேர்ந்துருவோம். ஏங்க bangalore climate செம்ம சில்லுன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு, ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. டைம் வந்துட்டு இப்போது ஏழு பதினொன்று ஆகுது. சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன, காலங்காத்தாலே பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. மெட்ரோலெல்லாம் கூட்டம், பயங்கர கூட்டம். பா காலையில் ஆனால் ஆறு மணி ஆறரைக்குள்ளெல்லாம் மெட்ரோவில் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. இவ்வளோ கூட்டம் சென்னையிலலாம் நான் பார்த்ததில்ல. இங்கே தான் செம்ம கூட்டம்.
இங்கே உள்ள கண்டக்டர் யூனிஃபார்ம்லாம் பார்த்தீங்களா? நம்ம ஊரில் உள்ள போலீஸ்காரங்க யூனிஃபார்ம் மாதிரியே இருக்குல்ல.
ஸோ கைஸ், bangalore வந்து ரீச் ஆகிட்டோம் நம்ம பெங்களூருக்கு.
பெங்களூரில் போய் இறங்கின கையோட அப்படியே ஏதாவது நல்லா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நல்லா ஒரு கடைக்கு போய் சூப்பராக சாப்பாடு வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு ஈவினிங் போல் ஒரு மூவி போகலான்னு ஒரு முடிவு பண்ணாங்க. அந்த மூவி என்ன மூவி, அது எப்படி எப்படிலாம் எங்களை கதற விட்டுச்சுன்றதை அடுத்தடுத்த கிளிப்பில் பாருங்கள்.
கல்கி அப்படின்ற ஒரு மூவி வந்திருக்கு. ஸோ அதை தான் இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போகலாம்.
தேட்டர் போகிற வழியை பாருங்கள், ஆஃப் ரோடிங் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. லடாக்கில் போகிறோம்.
லடாக் நோக்கி பயந்துட்டே இருக்கோம்.
பயந்துட்டே இருப்பாங்க.
பாய்
தேட்டர் பேர் புஷ்பாஞ்சலி தேட்டர். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ஆகுது. படத்தோட டைமிங் வந்து ரெண்டு மணி பத்து நிமிஷம் லேட்டு. த்ரீ டி மூவி கண்ணாடிலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு கிளாஸ் போட்டிருக்கோமா, அதுக்கு மேலே ஓவர் கிளாஸ் தான் போட்டாகணும் இந்த மாதிரி.
கைஸ் ப்ளீஸ் யாரும் வந்துடாதீங்க, படம் பார்க்க.
தூங்க விடுங்க பாஸ்.
No comment, simply waste. அண்டரின் விழுதுகள் கைஸ்.
அண்ணனின் விழுதுகள்.
சரியான மூவி. இந்த மாதிரி படம் நான் எங்கள் வாழ்க்கையிலே பார்த்ததில்ல.
இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். அது வரைக்கும் tata, bye bye, take care.